Hello friends, welcome to Lifestyle with Mageshwari. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் கல்யாணம் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. என்னுடைய தாய் மாமா பையனுக்கு கல்யாணம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பந்தக்கால் நடுறது தான்.
மகாலட்சுமி நமः, துர்காய நமः.
அந்த வீடியோ தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கல்யாண जायते शरणो नित्यसृजामि शरणं भवे।
இந்த பந்தக்கால் நடுறது பார்த்தீங்கன்னா காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் இதை பண்ணுவாங்க. நாங்களும் நாலரை மணிக்கெல்லாம் பிரம்ம முகூர்த்தத்தில் பந்தக்கால் நட ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ॐ भद्रं ददातो भद्रं कर्णेभिः शृणुयाम देवाः भद्रं पश्येमाक्षभिर्यजत्राः स्थिरैरङ्गैर्दण्डवागुंसस्तनूभिः यशेम देवहितं यदायुः स्वस्ति न इन्द्रो वृद्धश्रवाः। नमो गणपतये नमः प्रमदपतये नमस्ते अस्तु लम्बोदराय एकदन्ताय विघ्नविनाशिने वक्रतुण्डाय श्रीवरदमूर्तये नमो नमः। एतदर्थर्वशिरो यो भुङ्क्ते स ब्रह्मभूयाय कल्पते स सर्वविघ्नैर्विवार्यते स शान्तिदेवं शरणमहं प्रपद्ये।
நல்லா பழுக்க பூசுங்க.
महावह तामहावगजातवेदो जातवेदो महावह तामहावगजातवेदो लक्ष्मी मणभवामिनी यस्यां हिरण्यं विन्देयं भग्वये श्रीमादेवेश्वरा। ஆமாங்க, அங்க வச்சுலான்றாங்க. அந்த அந்த வீட்டை வந்துருங்க. இல்ல, அதாங்க அதாங்க புரிஞ்சிருச்சு. இந்த முள்ள வைக்கணும்னு சொல்லியிருக்கேன். இதுலயே கூட வைக்கலாம், இந்த பக்கம் வச்சிடலாம். எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த காலோட சேர்த்து பந்தல் போடணும், அதுக்கேற்ற மாதிரி முடிவு பண்ணுங்கன்னு கேட்டிருக்கேன். சம்ரோபியாகணமாக அனந்தாகணமாக தர்மாகணமாக ஞானாகணமாக வீராகேஜரோர் மத்தியே ஓமஹ பிரம்மாதனாகணமாக பிரம்மணே நமः அனந்தாகணமாக தர்மாகணமாக ஞானாகணமாக வைராக்கியாகணமாக ஐஸ்வர்யாகணமாக ஓமஹ மகாவிஷ்ணுவாசனாகணமாக லக்ஷ்மீநாராயணாகணமாக அஸ்மின் மத்தியே தியாயாமி ஸ்தம்ப மத்தியே ஆவாகயாமி மத்தியே ஓம் ருத்ராசனாக நமः ருத்ரமூர்த்தே நமः ஓம் ருத்ரம் பசுபதி ஸ்தானம் மகாகணபதியாதி சமஸ்தவித நானாபர்யேभ्यो நமः ध्यायामि आवाहयामि। अस्मिन् कुम्भे நம விவஸ்வதே நம மார்த்தண்டாக நம பாஸ்கராக நம ரவயே நம லோகப்பிரகாசகாக நம லோகசாக்கினே நம திரிவிக்ரமாக நம ஆதித்யாக நம அம்சுமாலினே நம திவாகராக நம. ध्यायामि आवाहयामि स्थापयामि। यजमानस्य सर्वाभीष्टफलसिद्ध्यर्थेन च समस्तविध स्तम्भपूजाभ्य आरभेत्। நமः ஓம் ஸ்ரீ தனதேவியாசனாக நமः. ஓம்
அம்மா அம்மா.
அபவத்வாமி சுதாயாமி யோவைனாம் பிரம்மணோ வேத பிரம்மணேவாமிருதாம் புரீம்
பந்தக்கால் நட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா எண்ணெய் நலங்கு தான் முதல் நலங்காக ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
மாலை.
வாங்கி
பந்தக்கால் நட்டதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எண்ணெய் நலங்கு தான் முதல் நலங்காக ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
கல்யாணத்தில் பந்தக்கால் நட்டு முடிச்சதுக்கப்புறமா முதல் நலங்கு பார்த்திங்கன்னா எண்ணெய் நலங்கு தான். எண்ணெய் நலங்கு பெரியவங்களாம் சேர்ந்து அந்த பிரம்ம முகூர்த்தத்துலேயே வைப்பாங்க.
அது கிண்ணத்தோட எடுக்கணும். அடுத்தது பச்சை
நம்ம இந்துக்கள் முறைப்படி கல்யாணத்தில் முதல்ல பந்தக்கால் நட்டு எண்ணெய் நலங்கு வைக்கிறது, அதுவும் நாங்கள் எங்கள் முறைப்படி எப்படி பண்ணோன்றத இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். அடுத்தது சந்தன நலங்கு. கல்யாணம் திருத்தணியில் நடந்துச்சு. நாங்கள் ஃபேமிலியோட போய் என்ஜாய் பண்ணது அடுத்தடுத்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைஃப் ஸ்டைல் வித் மகேஸ்வரியை சப்போர்ட் பண்ணுங்கள்.